This video sponsor by buymote e shopping app. இது ஒரு வகையான ஆன்லைன் இ ஷாப்பிங் ஆப்பு. இதில் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள்களை வந்து தள்ளுபடி ப்ரைஸோடு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப்பில் ஒவ்வொரு பொருள்களோட வெயிட்டு மற்றும் ப்ரைஸு தெளிவாக கொடுத்துருக்காங்க. நமக்கு என்ன வெயிட்டில் பொருள் வேணும், எவ்வளோ ப்ரைஸில் பொருள் வேணுங்கிறத பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப்போட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்களை மிக குறைந்த விலையில் இந்த ஆப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
Hi hello friends, welcome to my YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, தக்காளி, நாட்டு தக்காளி நம்ம சந்தையில் ரொம்ப கம்மியான விலையில் இப்போ கிடைக்கிது. வெயில் சீசன் அப்படிங்கிற காரணத்தினால அந்த நாட்டு தக்காளியில் ஒரு கடைசல் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துக்கிறோம், கூடவே கடுகு எடுத்துக்கிறோம்,
கொஞ்சமாக கருவேப்பிலை, அது கூட பூண்டு தேவையான பல் எடுத்துக்கிறோம். இதை அப்படியே லைட்டாக எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். இந்த சின்ன வெங்காயம் லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு அதுக்கப்புறமா நான் கட் பண்ணி வச்சுருக்கிற நாட்டு தக்காளி எடுத்துக்கிறோம். இதை எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வதக்கணும். அப்படியே தண்ணி சேர்க்காமலே அப்படியே ஒரு 5 நிமிஷம் கிளறி விட்டோம் அப்படின்னா தக்காளி நல்லா வதங்கிரும். அது கூட வந்து தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துடணும். அப்போ தான் வந்து தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கும். நல்லா இந்த தக்காளி வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அப்படின்னா இஞ்சி பூண்டை கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா தேவையான அளவு மிளகாத்தூளும் அல்லது குழம்பு மிளகாத்தூள் ஏதாவது ஒன்று தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறோம். அதுக்கு முன்னாடி மஞ்சத்தூளும் முன்னாடியே சேர்த்துருக்கணும். வீட்டில் வேறு எதுவும் காய் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு ஈஸியான தக்காளி கடைசல் செஞ்சு பாருங்கள். ஏன்னா சமையல் செய்கிறதுலையே ரொம்ப ஈஸியான வேலை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தக்காளி கடைசல் செய்கிறது தான் ரொம்ப ஈஸியான வேலை. இந்த தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தண்ணி வந்து சேர்க்க தேவையில்ல. இல்லை ஒருவேளை நமக்கு கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காமலே நல்லா அப்படியே பரட்டி பரட்டி விட்டோம்னா நல்லா வதங்கிரும். இதுக்கப்புறமா கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்தோம் அப்படின்னா வாசம் நல்லா செம்மையாக இருக்கும். அந்த தக்காளி கடைசல் நல்லா வாசம் அப்படியே சாப்பிட்ணும் போல் தோணும். அதுக்காக போட்டு கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் ஒரு 2 நிமிஷம் பெரட்டினாவே போதும். ஏன்னா கொத்தமல்லி வந்து நல்லா வதங்கிருச்சு அப்படின்னா வாசம் கொடுக்க ஆரம்பிச்சிரும்.
இந்த மாதிரி ஒரு தக்காளி கடைசல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு கீழே
comment பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி தோசை, இட்லி இந்த மாதிரி இதுக்கும் இந்த மாதிரி வந்து டக்குன்னு சட்னி எதுவும் செய்ய முடியாத டைமுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். அதுக்கும் இதை வந்து தொட்டுக்க வச்சுக்கலாம் இந்த தக்காளி கடைசலை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகணும் அப்படின்னா என்னோடய சேனலை Subscribe பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for watching this video.